நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து பொருளாதாரம் மட்டும் அல்லாமல் எல்லா விதத்திலையுமே, அதாவது நம்ம வந்து 16 செல்வங்களையும் பெற்று மகிழ்வான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய நம்பர்ஸ், சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்றீங்க. அப்போ ஒரு நம்பர் வந்து நாங்கள் வீடியோவில் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நம்பரை வந்து இந்த கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு வந்து இமீடியட்டா அந்த நம்பருக்கு உண்டான பவர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதை தொடர்ந்து எழுத ஆரம்பிச்சிருங்க. தடைகளே இல்லாமல் எழுத ஆரம்பிச்சிருவீங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து தடைகளை நெகட்டிவை அழிக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எண் சொல்றேன். ஏன்னா ரொம்ப நாள் வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையே தீர மாட்டேங்குது, தொடர்ந்து என் வாழ்க்கையில வந்து எல்லா தடைகளும் இருக்கு, ஒரு நிம்மதி இல்லை, எப்ப பாரு சண்டையா இருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா 2 5 6 7 9 9 3 அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க. இந்த எண்களை வந்து ஒரு விநாயகர் போட்டோ ஒன்று டவுன்லோட் பண்ணி அதுக்கு கீழே கூட இந்த நம்பரை டைப் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒட்ட வைக்கலாம். இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து நீங்கள் செடிகள், இந்த கற்பூரவள்ளி, கற்றாழை இதெல்லாம் வளர்த்துறீங்க இல்லைங்களா, அதில் இந்த நம்பரை எழுதலாம். தடை நீக்கும் 2 5 6 7 9 9 அப்படிங்கிற இந்த எண்களை நீங்கள் எழுதலாம். அந்த இலையிலேயே நீங்கள் வந்து ஒரு மார்க்கர் பேனா வச்சு எழுதி விட்டுறலாம். அது போலவே அந்த இலை ஒரு சின்ன பேப்பரில் கூட நீங்கள் வந்து இந்த நம்பரை எழுதி உங்களோட பர்ஸில், வேலெட்டில், பேலஸில், அதாவது நீங்கள் பர்ஸில், உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது வீட்டில் வந்து இந்த நம்பரை வந்து விநாயகர் ஃபோட்டோவோட வலம்புரி விநாயகர் ஃபோட்டோ ஒன்று டவுன்லோட் பண்ணி அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதி நீங்கள் ஒட்டி வச்சிடலாம். இது ஆஃபீஸ்லேயும் ஒட்டி வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு அங்கே என்னென்ன தடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்து ஒரு செக்கு போட்டிருக்கீங்க, பணம் வராமல் தடங்களா இருக்குது, ஒரு தொழில் முன்னேற்றத்துக்காக அடுத்தது ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனாலும் இதை எழுதலாம். ஏன்னா இந்த விஷயம் வந்து போன வாரம் வந்து நான் ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்த போது அவங்க பொள்ளாச்சியில அவங்க இந்த நம்பரை எழுதிட்டு வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு மஞ்சள் அரளி பூச்செடி தான் எடுத்தாங்க. உடனே அவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு 3 கோடி ரூபா பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைச்சிருச்சு. இது அவங்களே நான் நேரடியாக அவங்கள பார்க்கும்போது சொன்ன விஷயம். அது போல சின்ன சின்ன விஷயத்துக்கும் இந்த நம்பர்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நல்லா இருக்காங்க. நீங்களும் இந்த நம்பரை எழுதுங்க. இது போல விநாயகர்கிட்ட விநாயகர் போட்டோ கீழே இதை எழுதி வச்சு நீங்க வீட்டுல வைங்க. நிச்சயமா ஒரு மாற்றம் உறுதியா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.